நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் வாழப்பாடிங்க. வாழப்பாடியிலிருந்து பேளூர் போகிற வழியில் நம்ம அத்தனூர் தாங்க இந்த லேண்ட் பார்த்துட்ருக்கோம். ஏறத்தாழ நாலு மாதமாக இந்த இடத்த நம்ம பார்த்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு DTCP RERA ஆறுநூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு இந்த மாதிரி ஒரு இடம் வாழப்பாடி வட்டாரத்திலே கிடையாதுங்க. அந்த மாதிரி சூப்பரான ஒரு இடம். ஏன்னா முப்பத்தி மூணு அடி ரோடு, நாற்பது அடி ரோடு, பக்காவாக ஸ்ட்ரீட் லைட்லாம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான ஒரு இடம். அதோட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டு வீடு வேலை ஆகிட்டுருக்குங்க நம்ம சைட்டில். இது வரல வந்து பார்த்தீங்களா, ஸ்டார்டிங்கில் பார்த்துட்டு போனீங்க, ஐயோ விட்டுட்டோமேன்னு சொல்லி தான் ஃபீல் பண்ணுறாங்களா ஒழிஞ்சு யாருமே இந்த இடம் நல்லா இல்லை, இந்த இடம் வேணான்லாம் சொன்னது கிடையாது. வர அத்தனை பேருமே புக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஏறத்தாழ பக்கமாக ஒரு அறுபத்தஞ்சி டு எழுபது பர்சன்ட் முடிஞ்சுங்க. இன்னொரு நாற்பது இன்னொரு நாற்பத்தஞ்சு பிளாட் இந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ வீடு உள்ளே வந்துருச்சுங்க. போர் போட்டிருக்காங்க, அற்புதமான தண்ணி வருது. உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் இபி லைன் வசதியிலேருந்து வாட்ரு வசதியிலேருந்து எல்லாமே சூப்பரான ஒரு இடங்க. ஒரு நூற்றம்பது டு இரநூறு அடிக்குள்ளே அவ்வளோ தண்ணி வருது போர் போட்டால். அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடி வட்டத்தில் இந்த ரேட்டுக்கு DTCP RERA ஆறுநூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்களான்னா இந்த ஏரியாவில் இடமே கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு மினிமம் ஆறுநூறு சதுரடியிலிருந்தே பண்ணிக்கலாம். ஆயிரத்தி ஐநூறு சதுரடி, ஆயிரத்தி இரநூறு அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. சூப்பரான ஒரு இடம். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, வீடு கட்டி குடியேறத்துக்கு அற்புதமான இடம். இம்மிடியட்டாக ஒரு அமைதியான இடம்னே சொல்லலாம். இந்த பக்கம் பேளூர் ஈஸ்வரன் கோயிலுக்கு ரெண்டு கிலோமீட்ரு, இந்த பக்கம் வாழப்பாடிக்கு மூணு கிலோமீட்ரு. அந்த மாதிரி இதுக்கும் ரொம்ப சென்றான ஒரு இடங்க. சூப்பரான ஒரு அமைதியான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின வேறு எதனா தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணலாம். இமிடியேட்டாக வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல நல்ல பிளாட்லாம் இன்னும் இருக்குது, எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன தகவல் வேணால் இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் சிறந்த முறையில் பண்ணித்தரோம். Okay, thank you.